வணக்கம், உங்கள் Vaathi Arun. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, குறுந்தொகையினுடைய இரண்டாவது பாடல். இந்த குறுந்தொகையினுடைய இரண்டாவது பாடல் சிவபெருமான் பாடியதாக கூறப்படுகிறது. அதனால தான் இதனுடைய ஆசிரியர் இறையனார் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ தருமிக்கு செல்வத்தை தருவதற்காகவும் நக்கீரரை சோதிப்பதற்காகவும் சிவபெருமானால் மதுரையில் இருக்கக்கூடிய சொக்கநாதர் பெருமானால் அருளப்பட்ட பாடல் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, அப்படிப்பட்ட இந்த குறுந்தொகை பாடல், கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சுரை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோ, பயிலியது கெயிலிய நட்பின் மயிலியல் செறியெயிற்று அறிவை கூந்தலின் நறியவும் உளவோ நீ அறியும் பூவே. இப்ப தலைவன் தலைவியினுடைய நாணத்தை போக்குவதற்காக இந்த பாடலை பாடுறான். என்ன அப்படின்னா, மலர்கள்ல இருந்து மகரந்தத்தை சேகரித்து தேனை ஆராய்ந்து குடிக்கக்கூடிய தேனியே, வண்டே, உன்னிடம் ஒரு கேள்வி கேட்கிறேன். நீ எனக்கு தெரிந்தவன் என்பதனால, நான் உனக்கு தெரிந்தவன் என்பதனால நான் விரும்பியதை நீ சொல்ல வேண்டும் என்றில்லை. அதனால என்னோடு அன்பாக பழகக்கூடிய தன்மையும் மயிலை போன்று இருக்கக்கூடியவளும் வரிசையான பற்களை கொண்டவளுமான தலைவி, அவளுடைய கூந்தல்களில் இருக்கக்கூடிய நறுமணத்தை போல் இந்த உலகத்தில் எந்த பூவிற்காவது இருக்கிறதா என்று பார்த்து சொல்வாயாக என்று தலைவன் வண்டிடம் பேசுவதாக சொல்லப்பட்ட பாடல்தான் இது. இப்படி இந்த வண்டு வண்டிடம் இந்த ஏன்னா வண்டுக்கு தான் தெரியும் எல்லா மலர்களையும் பார்த்து அங்கே இருக்கக்கூடிய தேனை எடுக்கக்கூடிய பணி தான் அந்த வண்டுக்கு. அந்த வண்டுக்கு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மலர்களுடைய வாசனையும் தெரியும். அப்படி என்னுடைய தலைவனுடைய கூந்தலின் நறுமணத்தை நீ முகர்ந்து இந்த உலகத்துல இவள் கூந்தலை போன்ற நறுமணம் கொண்ட மலர்கள் ஏதாவது இருக்கிறதா என்று பார்த்து சொல்வாயாக என்று சொல்லக்கூடிய பாடல் தான் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அன்புடன் உங்கள் வாத்தி. நன்றி.